ஒரு நாள் சுவாமி விவேகானந்தரிடம் இளைஞன் ஒருவன் வந்து, எனக்கு எல்லா வசதிகளும் இருந்தும் மன அமைதி இல்லை, படுத்தால் தூக்கம் வரமாட்டேங்கிறது. தினமும் எனக்கு பிரியமான கடவுளை நீண்ட நேரம் வழிபட்டாலும் என் மனம் அமைதியின்றி தவிக்கிறது. கண்களை மூடி தியானம் செய்தால் மனம் எங்கெல்லாமோ அலைபாய்கிறது. தாங்கள்தான் எனக்கு ஒரு நல்வழி சொல்ல வேண்டும் என்றான். Vivekanandhar அந்த இளைஞனை பார்த்து ஒரு கதையை கூறத் தொடங்கினார். ஒரு காட்டிலுள்ள குகையில் மூன்று ஞானிகள் நெடுநாட்களாக தியானத்தில் இருந்தனர். அவர்களில் ஒருவர் சற்று நேரத்துக்கு முன் ஒரு கருப்பு குதிரை ஓடியதென நினைக்கிறேன் என்றார். அதற்கு மற்ற இருவரிடமிருந்தும் எந்த பதிலும் இல்லை. ஆறு மாதங்கள் ஓடின. அதன் பின் இரண்டாவது ஞானி, அது கருப்பு நிற குதிரை இல்லை, வெள்ளை குதிரை என்று நினைக்கிறேன் என்றார். மற்ற இருவரிடமிருந்து எந்த பதிலும் இல்லை. இன்னும் ஆறு மாதங்கள் கடந்தன. அப்போது மூன்றாவது ஞானி, கொஞ்சம் சும்மா இருக்க மாட்டீங்களா? இப்படியே நீங்கள் பேசிக் கொண்டிருந்தால் நான் எங்கேயாவது போய் என் தியானத்தை தொடர வேண்டியதுதான் என்று கோபப்பட்டார். இப்படியே ஆறு மாதத்திற்கு ஒரு முறை ஒவ்வொருவராக பேசி பேசி அவரவர் தியானங்களை கலைத்துக் கொண்டதால் அவர்களின் நோக்கம் நிறைவேறாமல் போனது. இந்த மூன்று ஞானிகளும் கண்களை மூடி தியானிப்பதற்கு பதில் மனதை மூடி தியானித்திருந்தால் இறைவனை அடைந்திருக்க முடியும். அதுவே உண்மையான தியானம். மனதில் திருப்தி இருந்தால் அங்கே நிம்மதியும் அமைதியும் குடிகொள்ளும். இதை நீ உணராவிட்டால் உன்னால் நிச்சயம் தியானம் செய்ய முடியாது. உன் மனம் ஒரு நிலையில் இல்லாமல் அலைபாய்ந்து கொண்டுதான் இருக்கும் என்று இளைஞனுக்கு போதித்தார் Vivekanandhar. Thomas Alva Edison Western Union நிறுவனத்திற்கு ஒரு இயந்திரம் வடிவமைத்துக் கொடுத்தார். அதற்கு என்ன விலை நிர்ணயம் செய்யலாம் என்பது சற்று குழப்பமாக இருந்தது. எடிசன் மனைவி இருபதாயிரம் டாலர் கேளுங்கள் என்றார். எடிசனோ, இது பெரிய தொகையாக இருந்தால் யாரும் வாங்காமல் போய்விட்டால் என்ன செய்வது என சிந்தித்துக் கொண்டிருந்தார். பணம் தருவதற்காக நிறுவனத்தின் ஒரு மூத்த அதிகாரியை வெஸ்டர்ன் யூனியன் நிறுவனம் அனுப்பியிருந்தது. இயந்திரத்துக்கான விலையை அதிகாரி கேட்டார். எடிசன் யோசித்துக் கொண்டே சில நிமிடம் மௌனமாக இருந்தார். பொறுமை இழந்த அந்த நிறுவனத்தின் அதிகாரி இயந்திரத்திற்கான விலையில் முதல் தவணையாக நூறு ஆயிரம் டாலர்கள் காசோலையை கொடுத்துவிட்டு மீதி எவ்வளவு என்று சொல்லி அனுப்புங்கள், காசோலையை அனுப்பி வைக்கின்றோம் என்று கூறி இயந்திரத்தை எடுத்துச் சென்றார். அவசரப்படாமல் பொறுமை காத்த எடிசனுக்கு நான்கு மடங்கு லாபம் கிடைத்தது. அவசரப்பட்ட அதிகாரியால் நிறுவனத்திற்கு நான்கு மடங்கு நட்டம் ஏற்பட்டது. அவசரம் நமக்கு சிப்பிகளை தரலாம், ஆனால் பொறுமையே முத்துகளை தர முடியும். துணிக்கடையில் தையற்காரர் ஒருவர் துணி தைத்துக் கொண்டிருந்தார். அவருடைய மகன் அவர் வேலை செய்வதை பார்த்துக் கொண்டிருந்தான். தையற்காரர் ஒரு புது துணியை கத்திரிக்கோலால் துண்டு துண்டுகளாக வெட்டினார். பின்னர் கத்திரிக்கோலை தன் கால் அருகே போட்டுவிட்டு துணியை தைத்தார். துணியை தைத்து முடிந்ததும் சிறிய ஊசியை எடுத்து தனது தலையில் இருந்த தொப்பியில் குத்தி பத்திரப்படுத்தினார். இதை பார்த்த அவரது மகன், அப்பா, கத்திரிகோலின் விலை உயர்ந்தது, அதை அலட்சியமாக காலடியில் போடுகிறீர்கள். ஊசி சிறியது, மலிவானதும் கூட, ஆனால் அதை தலையில் வைத்து பாதுகாக்கிறீர்களே, ஏன் என்று கேட்டான். அதற்கு தையற்காரர், நீ சொல்வது உண்மைதான். கத்திரிகோல் மதிப்புள்ளதாகவும் இருந்தாலும் அதன் செயல் வெட்டுவது, அதாவது பிரிப்பது. ஆனால் ஊசி சிறியதாகவும் மலிவானதாகவும் இருந்தாலும் அதன் செயல் சேர்ப்பது. ஒருவருடைய மதிப்பு அவருடைய செயலை கொண்டே நிர்ணயிக்கப்படுகிறது, அவர் உருவத்தை வைத்து அல்ல என்றார்.